பெண்கள் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரியவர்கள் பெண்கள் என்று. எந்த உலக என்னன்னா கோரல் மில் அந்த தொழிலாளர்கள் எல்லாம், அதாவது அது வரைக்கும் ஆங்கிலேயர்களை எந்த தொழிலாளர்களும்
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
அப்ப அந்த கோரல் மில் தொழிலாளர்களை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நிக்க வேலை நிறுத்தம், முதல் வேலை நிறுத்தம் செய்தவர் வ.உ.சி. முதல் தொழில் கொடுப்போமா? மாட்டோம். ஆனா அன்றைக்கு இரண்டு பேரும் உலக மகா பணக்காரர்கள் அவருடைய சொத்துக்கு. ஆனால் ஒன்றுமே வாங்க அவர் போனார். அவர்களை விட்டு விட்டு நினைத்து பாருங்கள். அந்த வாரிசுகளுக்கும் நம்முடைய மனம் கனிந்த மிகப்பெரிய நன்றிகளை அவர்களுக்கு நாம் காணிக்கையாக்கிக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைவோம். இந்த விழா எப்படியாவது நடக்கணும்னு நம்ம நினைச்சோம். நடப்பதற்கு பல தடைகள் கூட இருந்தாலும் நமக்கு இதை தந்தவர், இந்த இடத்தை தந்தவர் ஓட்டப்பிடாரம் 10 வருடம் பஞ்சாயத்து தலைவராக இருந்தவர். TN 06 Q 9783 இந்த வண்டிக்கு சொந்தக்காரர் உடனடியாக சாலை அருகிலே சென்று அந்த வண்டியை எடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பிறர் வருவதற்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது என்பதற்காகவே. நாங்களே பாடுவோம் எல்லாம். அவரை தன் வீட்டிலே வைத்து உணவு கொடுத்தவர் நம்முடைய வ.உ.சி என்பதை மறந்துவிடாது. அவர் மேல அவ்வளவு அன்பு அவருக்கு. அதனால்தான் அவர் பாட்டு எழுதினாரு, பாரத தேசம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், சாலைகள் செய்வோம், பள்ளி சாலைகள் செய்வோம், சாலைகள் செய்வோம், பள்ளி சாலைகள் செய்வோம், பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார். கேட்கவில்லை. அவர் கேட்ட பாடல் எது தெரியுமா? பாரதியினுடைய என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்று அந்த தாகத்தோடு இறந்து போனார். அதுதான் நமக்கு வருத்தம். அந்த தாகம், அந்த நாட்டுக்கு, நாட்டின் மேல் அவருக்கு இருந்த பாசம், பற்று. இந்த கப்பல் வாங்குவதுன்னா அவ்வளவு சாதாரணமாக இருந்திருக்க முடியுமா? நினைச்சு பாருங்க. எங்கெல்லாம் அலைந்தார், எப்படியெல்லாம் அலைப்பதற்கும் ஒரு என்ன சொல்றது, ஒரு யோகம் இருந்தாதான் வந்திருக்க முடியும். நீங்கெல்லாம் வந்திருக்கீங்க, நீங்க எல்லாருமே யோகம் செய்தவங்க இன்னைக்கு. ஆமா, யோகம் செய்தாதானே வ.உ.சி பிறந்த மண்ணை நாம் தரிசிக்க முடியும், மிதிக்க முடியும். நினைச்சு பாருங்க, இன்னைக்கு அப்படி நம்ம மிதிச்சிருக்கோம். இதை அவரை நினைத்து நினைத்து பார்ப்பதற்காக இங்கு இன்றைக்கு வந்திருக்கோம். பெரும் கூட்டமாக வந்திருக்கிறோம். உண்மையிலே மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. தாயினுடைய தியாகத்தை நினைச்சு பாருங்களேன். அதுதான் தம்பி அழகா சொன்னாங்க, ஒரு தாயினுடைய தியாகம். அந்த தாய் சிறப்பாக ஒரு வீட்டுல இருக்கணும். வெறும்
அவருக்கு
டின் ஷீட் போட்டாச்சு, கம்ப்ளீட்டாக டின் ஷீட் போட்டாச்சு.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய முதலியார் பிள்ளைமார் சங்கத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அரிய சுவாமிகள் வந்து கொண்டிருக்கிறார். அவரை வாருங்கள் என்று அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா.
என்ன தொழில் வளம் இருக்கிறதோ அந்த தொழில் வளத்திற்கு ஏற்ற உதவி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். அமைச்சர் பெருமகனார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அனைவரும் அனைத்திந்திய முதலியார் பிள்ளைமார் சங்கத்தின் சார்பாக அமைச்சர் அவர் நமக்கிடையே வந்து கொண்டிருக்கிறார். அனைவரும்
சொல்லுங்க. நம்முடைய அனைத்து இந்திய முதலியார் பிள்ளைமார் சங்கத்தின் சார்பாக இப்போது வ.உ.சி குரு பூஜைக்கான கொடியேற்றும் விழா அமைச்சர் பெருமகனார் அவர்கள் கையினால் நடைபெறுகிறது. அனைவரும் கயற ஒலி எழுப்புங்கள், கைத்தட்டுங்கள். உள்ளே இருந்து கொண்டு யாரும் வெளியே செல்ல வேண்டாம், அப்படியே அமருங்கள், அப்படியே அமருங்கள். கரவொலி மட்டும் எழுப்பினால் போதும். வாழ்க வ.உ.சி புகழ்.
இருக்கையில் அமருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். தொடங்கி ஆரம்பிக்க உள்ளது. வரவேற்புரை வழங்க நம் அமைப்பின் அமைப்பு செயலாளர் முனைவர் ப. வேலம்மாள் அவர்கள் தற்போது.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். மிகுந்த சீரோடும் சிறப்போடும் அனைத்திந்திய முதலியார் பிள்ளைமார் சங்கத்தின் சார்பாக செக்கிழுத்த செம்மல் வ.உ.சிதம்பரம்பிள்ளை ஐயாவின் நினைவு நாள் ஓட்டப்பிடாரத்திலே இந்த வ.உ.சி திடலிலே சிறப்புரையாற்றுவதற்காக இங்கு வருகை தர இருக்கின்ற உயர்திரு நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவர் சட்டமன்ற உறுப்பினர்.
நாங்கள் வரவேற்க விரும்புகின்றோம். அடுத்து
இந்த வடநாட்டு சேவைகளுக்கு செய்ய வேண்டும் என்ற விருப்பம் யாருக்கு இந்த தமிழகத்தில் இருக்கிறது என்றால், செங்கோட்டையில் வ.உ.சியினுடைய சிலையை வாங்க செங்கோட்டையில் எங்கள் பாரத பிரதமர் வ.உ.சி போயிட்டு வாங்கினதும் கூட இந்தியாவுக்கு சொந்தக்காரர். அவர் வெறும் ஓட்டப்பிடாரத்துக்கு சொந்தக்காரர் அல்ல, அவர் வெறும் திருநெல்வேலிக்கு சொந்தக்காரர் அல்ல, அவர் வெறும் தமிழ்நாட்டுக்கு சொந்தக்காரர் அல்ல, அவர் இந்தியாவிற்கே சொந்தக்காரர் மட்டுமல்ல, உலகத்துக்கே சொந்தக்காரர் எங்கள் வ.உ.சி என்பதை இந்திய அரசாங்கம் மறந்துவிடக்கூடாது என்பதற்குத்தான் தெரிவித்தேன். மறந்துவிட அந்த பெருமை நினைத்து பாருங்கள். அதாவது இதை சிறப்பாக அந்த கடைவீதியில் வைத்து நெஞ்சத்திலே வைத்து அவருடைய கைதட்டி தலைவர்கள் சன்மானித்து கைகளை இந்திய நாட்டிலே வரலாற்றில் நீங்கள் புரட்டி பார்த்தால் வ.உ.சிக்கு மட்டும் தமிழ் வரலாறு உண்டு. சில தலைவர்கள் தேசத்திற்காக, சில தலைவர்கள் இலக்கியத்திற்காக, சில தலைவர்கள் தமிழுக்காக. இதோ பக்கத்தில் இருக்கிற எட்டயபுரத்தில் இருக்கிற எங்கள் மகாகவி கூட யாரை போற்றுகிறார்? வ.உ.சியை தவிர போற்றதற்கு ஒரு இலக்கியர் யாரையும் போற்ற ஏன் சிறை புகுந்தார் என்று நான் கேட்கிறேன். மகாகவி பாரதியார் சிறைப்பட்டார் ஒரு மனிதன். ஏன் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு கவிஞன் மாணிக்க கவிஞர் புகழ்ந்தார், தேசிய தியாகம் என்றாலே புகழ்ந்தார். ஏன் வ.உ.சி தலைவர் இருக்கிறவருக்கு இன்றைக்கு எங்களுடைய மாபெரும் தலைவர் ஓரத்தற்கு அவ்வாறு அவர்கள் இந்த 89வது ஜெயந்தி திருவிழாவை நடத்துகிறாரே, 90வது ஜெயந்தி திருவிழாவை மண்டபத்தில் அமர்ந்து கொண்டு வ.உ.சியுடைய இந்த ஜெயந்தி விழாவை கொண்டாடுகிற நேரம் இந்த நேரம் என்பதற்குத்தான் ஒரு பெரும் முயற்சி எடுத்து தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் அழைத்து வந்து இன்றைக்கு எங்கள் தெய்வம் செய்திருக்கிற பெருமைக்குரிய தலைவராக முதலமைச்சராக இருக்கிறார். யார் யார் இருப்பார்? யார் யார் இருக்க யார் இருக்க ஆறாவது எங்கள் தலைவராக இருக்கிறார் என்பதுதான். எத்தனையோ தலைவர்கள்.
தேவைக்குரிய நபர்கள் நடந்து கொண்டே இருப்பார். பணத்தை கொடுக்கலாம், வேலை கொடுக்கலாம், அக்கறை கொடுக்கலாம். ஆனால் மரியாதையான ஒரு ஜெயந்தி விழாவை நடத்துகிற பொறுப்பு அகில இந்திய முதலியார் பிள்ளைமார் சங்கத்திற்கு மட்டும்தான் உண்டு என்பதை பெருமையோடு நன்மையை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் மம்மையானவர் மட்டும்தான் எங்கள் மெய்வாசி அகில இந்திய முதலியார் பிள்ளைமார் சங்கம் நம்பிக்கை உடையார் இயக்கத்தினுடைய ஒரே அமைப்பு வ.உ.சி மட்டும்தான். ஏன் எங்களுடைய அடிப்படை தேவை என்ன என்பதை புரிந்து கொண்டு முதலில் ஆண்டவன் உயிர்களை படைத்தார். உயிர்களை படைத்த ஆண்டவன் அதை அப்படியே விட்டுவிட்டால் உங்கள் பணத்தை உங்கள் உயிருக்கு வாழ்க்கைக்கு மரியாதைக்குரிய நெசவு தொழிலை செய்த இனம் முதலியார் சமூகம் என்பது பெருமைக்கு உரியவர்கள். வாழ்கிற அந்த உயிருக்கு வயிற்றுக்கு உணவு கொடுக்கிறது. வயிற்றுக்கு கீழே வராமல் நல்ல உணவு கொடுத்தாலும் தனக்கு தேவையிலிருந்து அந்த பார்வை உயர்த்திட வேண்டும் என்று எங்கள் மகாகவி கூறியிருக்கிறார். எதை கொடுப்போம்? ஆனால் பசிக்கிறதே, இந்த வயிற்றுக்கு யார் உணவு கொடுப்பார்? அந்த உணவு அகில இந்திய பிள்ளைமார் முதலியார் சங்கமாக இருக்க ஒரு உணவு. உணவு தந்தவன் எங்கள் உணவு தந்தவன் எங்கள் இனம், உணர்வு தந்தவன் எங்கள் இனம். சுதந்திர போராட்டத்திற்காக தன் உயிரை நீத்தவரது வரலாற்றை படித்து பாருங்கள். எல்லாம் எங்கள் இனம், எங்கள் இனம். இதோ மேடையில் இருக்கிறார். எங்கள் இனம், எங்கள் இனம், எது எங்கள் இனம்? அடுத்தவர் கஷ்டப்படுகிற பொழுது காப்பாற்றுகிற இனம் எங்கள் இனம். அடுத்தவன் தன்னை கண்ணீர் விடுகிற பொழுது துடைக்கிற இனம் எங்கள் இனம். எனவேதான் அகிலம் முழுவதும் பரவிருக்கிற எங்கள் இனத்தை ஒன்று சேர்த்து இது விழாவை ஒரு மாநாடு போல நடத்திய பெருமைக்குரிய எல்லா பெருவிழாவில் கலந்து கொண்ட மகிழ்ச்சியோடு விடைபெறுகிறேன். நன்றி.
அமைச்சர் மற்றவர்கள் அமைச்சர் வீரமணி அவர்களை கேட்டுக்கொள்றாங்க. செல்வின்னு எல்லாரும் ஒருத்தர் படிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்காங்க. அவங்க நமக்காக வந்திருக்காங்க. அவருக்கு பரிசு தர அனைத்து இந்திய முதலியார் பிள்ளைமார் சங்க தலைவர் பொதுச் செயலாளர் ரோட்டேரியன் RSK Pillaidurai Raghuram அவர்கள், பொருளாளர் அவர்களை சிறப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக வ.உ.சி. புகழ் படத்தை பார்வைக்கு வ.உ.சி. உரிமையாளர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் வருகிறார்கள். அவரது படத்தை அமைப்பின் தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் பொருளாளர் அவர்கள் நமக்கு சிறப்பு செய்வார்கள்.
திருப்பூர் விருத்தாவளி இருக்கிறது. வ.உ.சி என்கிற புத்தகத்திலிருந்து உழவர் சந்தையில் இருந்துதான் நாம் குறிப்பிடுவோம். உழவர் சந்தை வ.உ.சி. என்று ஒரு நூல் எழுதி அந்த நூலை கலைஞர் பார்த்துவிட்டு அந்த நூலுக்கு ஒரு விருது கொடுத்தார்.
செருப்ப கவுசி
அப்போது கலைஞர் கேட்டார்,
அங்க போட்டா இருக்காது. இப்பவே கழட்டிட்டு
என்று
எங்க
காந்தியோட வீட்டுக்கு
ஆ? ஆ?
1911
ம்.
நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து
நேத்து அங்க தண்ணி தண்ணி அச்சா விட்டு தூக்கி போயிட்டாங்க.
ஒரு கம்பெனி
பேச ஆ.
உடம்புகள்
சே. ஆ ஆ. நெரு நெரு நெரிச்சிட்டாங்க. எங்க எடுக்க?
8 என்று பெயர் எடுத்துக்கொண்டு வ.உ.சி அப்போது கோபாலி என்று சொல்லக்கூடிய முஸ்லீமுடைய பணத்தை திரும்ப தருகிறார். தருகிற போது அவர் சொல்லுகிறார், 8 வருடத்திற்கு நான் வட்டியோடு பணம் தருகிறேன், அந்த வட்டியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்ல, அந்த நேர்மையான மனிதன் அந்த வ.உ.சி அவர்கள் நான் அல்லவா வட்டி வாங்குகிறேன், எனக்கு இருக்கிற பணத்தை நான் கொடு என்று சொல்கிறார். இதற்கு 8 கடந்து சொல்லுகிறேன். 1915 15லிருந்து தமிழ்நாட்டில் ஒரு கலைஞர் உருவாகிறது. நீங்கள் வட்டிக்கு பணம் கொடுத்து அந்த கலைஞரை ஊக்குவிக்கிறீர்களே, அந்த மாதிரி காந்தி சொல்லக்கூடிய உலகம் என்று சொல்கிற தலைவர் உருவாகிறது. அந்த தலைவரை காந்தி நமக்கு இதை ஐயா அவர்கள், ராமேஸ்வரம் ஐயா அவர்கள் எழுதுகிறார்.
மாமா பக்கத்துல.
இந்த
போனா
அவர்களே,
கவிதை வந்துட்டான், கவிதை வந்துட்டான்.
கட்டாயமாக இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விட்டு இந்த புத்தகத்தை நம்முடைய சகோதரர் வேலம்மாள் அவர்களுடைய செய்து வ.உ.சியை நான் சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன்.
அவங்க வெளியே வரட்டும், அவங்க உள்ள இருக்காங்களே. இல்ல கொஞ்சம் நில்லுங்க,
நன்றி ஐயா.
அவங்க உள்ள இருக்க.
அவரோடு ஒரு வாயிலாக அவருடைய முழு உருவம் வ.உ.சி ஐயா மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நம்ம கோரிக்கை வச்சு யாராருக்கும் செலவு இருக்கு, வாங்கிக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு முதல் முக்கியமாக நம்மளுடைய பார்வேந்தன் ஐயா தலைமையில் கமிட்டி சொன்னாங்க. அவங்க எங்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வாங்கி ப்ரொசீட் பண்ணாங்க. நாங்களும் அது ப்ராசஸிங் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ நம்மளுடைய இந்த மீட்டிங்லையும் அதை ஒரு முக்கிய கோரிக்கையாக வைத்து நம்முடைய சங்கங்கள் அனைவரும் அந்த கோரிக்கையை நமக்கு முடிந்த வரைக்கும்.